Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காகிதம். கதை 7. லங்கேஸ்வரர்கள். ஆசிரியர் melanmaiponnusamystory. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. முச்சாமி மிளகாய்த் தோட்டத்திற்குள் நுழைந்தவுடன் முகத்தில் பனிக்காற்று மோதியது. போர்வை போர்த்திய உடலை நடுக்கியது. பொழியில் மெத்தென்று வளர்ந்திருந்த அருகம்புல் உள்ளங்காலை ஸ்லீர் என்று சுட்டது. பனிமழையில் நனைந்து ஈரமாயிருந்தது. கீழடி வானத்தில் சோம்பலாய் உறங்கிக் கொண்டிருந்த மலட்டு மேகங்களை மீறிக்கொண்டு உஷ்ண கிரகணம் வெளிப்படாதா என்று ஏங்குவதைப் போல மிளகாய்ச் செடிகள் தோற்றமளித்தன. கிராமத்திலிருந்து வானொலி அலறிய மாநிலச் செய்தி முச்சாமியின் காதில் விழுந்தது. நடக்க இருக்கும் நாடு தழுவிய பொதுவேலை நிறுத்தத்தில் யார் யார் கலந்து கொள்ளப் போவதில்லை என்ற பட்டியலை மட்டும் வரிசைப்படுத்தி ஒப்பித்தது. முச்சாமிக்கு இது ஒன்றும் மனதில் பெரிதாக பாதிக்கவில்லை. அவர் மனம் மிளகாய்ச் செடிகளின் பசுமையில் கரைந்து திருப்தியில் ததும்பிக் கொண்டிருந்தது. அட, இந்த மிளகாய்ச் செடியைத்தான் பாரேன். கொப்பும் கிளையுமாய் மரகதப்பட்டாக இலைகள் மூடியிருக்க, அதுக்குள்ள சரம் சரமா காய் காய்ச்சு பாரமா இழுக்க, வெள்ளி மூக்குத்திகளை அள்ளிச் சிதறின மாதிரி சின்ன சின்ன பூக்களும் சிரிப்பாய் சிரிக்கிற அழகும், தலைப்பிரசவத்துக்கு காத்திருக்கிற நிறைமாச கர்ப்பிணி மாதிரி என்ன அழகா மினுமினுப்பா என்னமாய் ஜொலிச்சு நிக்குது. பார்க்க பார்க்க முச்சாமி மனசுக்குள் பரவசமானார். சந்தோஷ எண்ணங்கள் சங்கீதமாய் எழும்பி பரவி மனசெல்லாம் நிறைந்தன. முரிசல் முறைசால் வாய்க்காலில் நடந்தார். இருபுறமும் கடலாய் விரிந்திருந்த பசுமைச் செழிப்பை மாறி மாறி பார்த்தார். காய்களின் மினுமினுப்பையும் நடுநடுவே தீச்சுடராய் கிடந்த பழங்களையும் பார்த்தார். சூரியன் சந்தன வண்ணத்தில் தகதகத்தது. அள்ளிச் சொரிந்த வெளிச்சத்தில் கொடிய பனி கூட இதமான சுகமாக மாறியது. மேற்குத் தொடர்ச்சி மலைகளில் சில இடங்களிலும் ஒளிர்ந்தும் சில இடங்களில் நிழலுமாக தோற்றமளித்தன. சூரிய வெளிச்சத்தில் உலகமே ஜோதிமயமாக மாறிவிட்டார் போலிருந்தது அவரது நெஞ்சுக்கு. மிளகாய்ச் செடிகளின் செழித்த விளைச்சலின் அழகு அவருள் உற்சாக ராகத்தை இசைத்தது. இந்த ரெண்டு குறுக்கத்திலே 2 ஏக்கர் வருமா என்று யோசித்தார். ஊம், வரும், வரத்தான் செய்யும் என்று மனசுக்குள் யூகத்தை முடித்துக் கொண்டார். இதே தோட்டத்திலே முன்னுக்கும் பின்னுக்கும் மாடு போய் வர கீச்சு மூச்சுன்னு கமலையரைச் ஐயா காலத்திலே 6 பொதிக்கு மேலே வெள்ளாமை எடுத்ததில்லே. இப்போ காலம் கொண்டாந்த பம்ப் செட், உரம், உப்பு, பூச்சி மருந்து எல்லாம் சேர்ந்து விளைச்சலை எம்புட்டு அதிகப்படுத்துது. முன்னை போலவா காலம் இப்ப இருக்கு? ஜனங்க பொழைப்புதான் தேஞ்சு போயிருக்கு. முச்சாமி புஞ்சையின் முக்கால் பகுதிக்கு மேல் சுற்றி வந்துவிட்டார். வாய்க்கால்களிலும் செடிகளுக்கு நடுவிலும் தென்பட்ட பசலிகளை பொறுக்கி மடியில் வைத்துக் கொண்டார். படரக்கூடிய தன்மை கொண்ட அந்த பசலியை பொழிக்கு அப்பால் போட வேண்டும். நோயுற்றிருந்த ஒன்றிரண்டு செடிகளை புரட்டி பார்த்தார். உடைப்பு கண்டிருந்த பாத்திகளில் கையாலேயே மண்ணைச் சுரண்டி அடைத்தார். பனியின் சீதம் இப்போது முற்றிலும் போய்விட்டது. பசி இலேசாக அடி வயிற்றை கிள்ளியது. கிணற்றை எட்டி பார்த்தார்.
அடுத்த வருஷம் மழை பெய்யாட்டாலும் சமாளிச்சுடலாம் என்று மதிப்பிடும்போது மனசுக்கு நிறைவாக இருந்தது. போர்வையை எடுத்து பம்ப்செட் ரூமின் மேல் போட்டுவிட்டு ஓடைக்குள் இறங்கும் போது கூட செடிகளின் செழுமையை பெருமிதத்துடன் நினைத்துக் கொண்டார். காயும் பூவுமாக நிறைமாத கர்ப்பிணியாக அழகின் முழுமையோடு நிற்கிற காட்சிதான் குதூகலத்தின் ஊற்றாக விளங்கியது. ஆடி மாதத்திலேயே ரவ்வுன்னும் பகலுன்னும் பாராம கம்மாமண்ணு அடிச்சது ஞாபகத்துக்கு வந்தது. ஆவணி மாதத்திலே நாற்றுப்பாவி தண்ணி இறைச்சது நினைவில் மின்னியது. அதே மாதத்திலே திரும்ப திரும்ப 3 உழவு போட்டு பூமிய புரட்டி பருவம் பண்ணுனது, ஓடி ஓடி குப்பை அடிச்சு நிரத்துனது, நிலா வெளிச்சத்திலே பாத்தி கட்டினது, பணத்தை பணம்னு பாராம தண்ணியா இறைச்சு கூலி ஆளுகளுக்கு கொடுத்து நடுவை நட்டினது, களை வெட்டினது, வகை வகையா பூச்சி மருந்து வாங்கி அடிச்சது, உர உப்பு மூடை மூடையாய் வாங்கிக் கொட்டினது, தண்ணி விட்டது. எல்லா நினைவுகளும் வாய்க்கால் நீர் பாத்தியில் வந்து மோதுவதைப் போல வரிசையாக மனசுக்குள் மோதியது. பட்ட பாடுகளில் மலர்ந்த இந்த மண்ணின் மலர்ச்சி அவருக்கு பெருமிதமாக இருந்தது. என்னோட ரத்தம், எங்க குடும்பத்தோட வேர்வை இங்க இப்போ இப்படி பூத்துக் குலுங்குது. இந்த பூரிப்பில் முச்சாமியின் மனம் துள்ளியது. உழைக்கிறவன் மனசு வச்சு காரியத்திலே இறங்கிட்டான்னா இந்த மிளகாத் தோட்டம் மட்டுமா, இந்த உலகத்தையே அழகு மயமாக்கிட முடியாதா என்ன? முச்சாமி வீட்டுக்கு வரும்போது வயிறு ரொம்ப கிள்ளியது. தாழ்வாரத்தில் மாடுகள் கூளத்தை குதூகலமாக வளைத்து பிடித்துக் கொண்டிருந்தன. அவற்றின் அசைவுக்கேற்ப கழுத்து மணிகள் ஒலித்து அவற்றின் சந்தோஷத்தை வெளிப்படுத்தின. எருமை மாடு படுத்துக் கிடந்தது. இவரைக் கண்டதும் மாடுகள் திரும்பி பார்த்தன. கண்கள் விரிந்து செவிகள் விடைத்து நட்பை காட்டின. வீட்டுக்குள் நுழைந்தார். மூத்த பெண் தோட்ட வேலைக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தாள். சாப்பிடுவதில் அவசரம் தெரிந்தது. என்ன, பொழுது உச்சிக்கு வந்துருச்சு, இந்நேரம் வரை எங்க போயிருந்தீங்க? ஓடைக்கு. அதுக்கு இம்புட்டு நேரமா? அப்படியே புஞ்சைக்குள்ளே போயிட்டு வந்தேன். மாட்டுக்கு அகத்திக்கொழை ஒடிச்சிட்டு வரக்கூடாது, வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தீராக்கும். மௌனமாயிருந்தார். ஒடிச்சிருக்கலாம் என்று மனசுக்குள் சொல்லிக் கொண்டார். அந்த யோசனை அந்நேரம் வரவில்லையே. கஞ்சியில் கை அலைய ஏறிட்டு பார்த்தாள் ராசம்மா. பார்வையில் சிறிது கண்டிப்பு முள்ளாக நின்றது. சொன்னது காதிலே நுழைஞ்சதா? ஊமைக்கோட்டான் மாதிரி உம்முன்னு இருந்தா எப்படி? வார்த்தை அவருக்குள் சுரீர் என்று சுட்டது. கழுதை, சவம் என்று மனசுக்குள் ரோஷமாய் வார்த்தைகள் பீறிட்டன. உதட்டுக்குள்ளேயே நின்று கொண்ட ரோஷம் வழிமாறி கண்களில் கோபமாக அனல் வீசியது. இதை உணர்ந்து கொண்ட ராசம்மா பார்வையை தாழ்த்திக் கொண்டாள். குரலில் கனிவைச் சேர்த்துக் கொண்டாள். சரி சரி, பல்லை தேய்ச்சு கஞ்சியை குடிங்க. பல்லெல்லாம் தேய்ச்சாச்சு, கஞ்சியை ஊத்து.
கோபத்தின் தூவானம் தெரித்தது. அவசியமாய் சொல்ல வேண்டியவற்றை மறந்து போனது போல சட்டென்று நினைவுக்கு வந்தவள் போல் ஆ என்ற சப்தத்துடன் நிமிர்ந்தாள். சொசைட்டி கிளாக்கரை வந்துட்டு போறாரு, பிறகு வாரேன்னுட்டு போயிருக்கார். எளிய பதத்தில் சொல்லப்பட்ட அந்த தகவல் அசுர வலிமையுடன் அவரை தாக்கியது. விக்கலுக்கு தண்ணீர் குடிக்க அதுவும் விக்கிக் கொண்டால் நெஞ்சை அடைக்குமே. அந்த அடைப்பு உள்ளுக்குள் திக்கென்று நிகழ்ந்தது. முகத்தில் ஒரு இருள் நிழலாக படர்ந்து விலகியது. கண்கள் தாழ்ந்து தயங்கி நோக்கின்றி நிமிர்ந்தன. விவசாய கூட்டுறவு நாணய சங்கத்தின் செயலாளர் நினைவுக்கு வந்தார். கடந்த 2 வருஷமாய் அலட்சியப்படுத்தப்பட்டு புண்படுத்தப்பட்டு குரோத வடிவமெடுத்துள்ள அவரது கருத்த முகமும் ஆபீசர் தோரணை மின்னும் சிறிய கண்களும் மனசில் தெரிந்தது. தன் பேரில் ஒரு கடனும் ராசம்மா பேரில் ஒரு கடனுமாக 14,000 கடன் இருக்கிறது. வட்டியும் குட்டியும் போட்டு அது என்ன உயரத்தில் ஏறி நிற்கிறதோ. சாப்பிட்டு முடித்துவிட்டு வாய் தண்ணீரை கொப்பளிக்க வாசலுக்கு வந்தபோது பேரேடும் கையுமாக செயலாளர் வந்தார். வாங்க செக்ரட்டரி ஐயா. முச்சாமிக்கு ஏனோ மனது அச்சத்தில் படபடத்தது. பசி எடுப்பது போன்றதோர் பதைப்புணர்வு. கே முத்துச்சாமிங்கிறது தானே உங்க பேரு? ஆமான் சார். உங்க அப்பா பேரு? ஐயோ பேரா, கிட்னத்தேவர். கிருஷ்ணசாமி தேவர்னு இதிலே போட்டிருக்கேன். அதான் சரி, கூப்பிடுறது கிட்னத்தேவர் தான். சரி, உங்களுக்கு 2 லோன் இருக்கு. ரெண்டும் தவணை கடந்ததுதான். 2 வருஷமாய் ரசீதே போடல. எப்படி இந்த வருஷமாச்சும் போடுறீங்களா? அவரது போலி பணிவு முச்சாமிக்கு தன்னை கேலி செய்வது போலிருந்தது. தனது வீழ்ச்சியால் மகிழ்ச்சி காணுகிற எக்காளமும் குரூரமும் செக்ரட்டரியிடம் வெளிப்படுவது போலிருந்தது. இயல்பாக பீரிட்ட ஆவேசத்தை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்ட முச்சாமி சிரிக்கக்கூட முயற்சித்தார். சிரிப்பின் போலித்தனம் அசட்டுத் தோற்றத்தை தந்தது. இந்த வருஷம் பச்சை போர்டெல்லாம் காட்ட முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வசூல் பண்ண சொல்லி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வாயை பொத்திக்கிட்டு காரியத்துல இறங்கப் போகுது. ரசீது போடுறது உங்களுக்கு நல்லது. செக்ரட்டரியின் இகழ்ச்சியும் மிரட்டலும் முச்சாமியின் மனசில் ஆத்திரத்தை மூட்டியது. வெளம் வாவுமாய் வந்தது. அடக்கிக் கொண்டார். போற்றுவோம் சார். ஆண்டவன் புண்ணியத்திலே வத்தலுக்கு நல்ல விலை இருக்கு. இந்த வருஷம் போற்றுவோம் சார். சொன்னபடி செய்யணுமே. செய்யாம என்ன சார்? வாங்குன கடன் அடைஞ்சாகணும், வழி நடந்தாகணும். எங்களுக்கு இல்லாத அக்கறையா? உங்க புண்ணியத்திலே வத்தலுக்கு நல்ல விலை இருக்கு. இந்த வருஷம் போற்றுவோம் சார். என்னமோ நான் சொல்றத சொல்லிட்டேன், நல்லபடியா நடந்துக்குங்க. இல்லேனா இந்த வருஷம் போலீஸ் வந்துதான் வசூல் பண்ணும். கடுமையான மிரட்டல் ஒன்றை கடைசி குண்டாக தூக்கி போட்டுவிட்டு நடந்தார். அவரது மடிப்பு கலையாத பேண்டும் கட்டம் போட்ட ஷர்ட்டும் வலது கை ரிஸ்ட் வாட்ஸும் பார்க்க பார்க்க முச்சாமிக்கு வெறுப்பாக இருந்தது.
உழைச்சு கொடுத்த எங்களுக்கு அழுக்கு வேட்டி, உங்களுக்கு கோட்டு சூட்டு, காலம் இப்படியேவா போயிடும்? இனம் புரியாத குருட்டுக் கோபத்தில் சிந்தனை தடம் மாறி தாறுமாறாக ஓடியது. அரிவாள் கம்பு ஒரு கையிலும் மீசையில் ஒரு கையுமாக எதிரில் ஒரு கொடிய உருவம் நெருங்கி வருவதைப் போன்ற பிரமை, மனசை பிடித்து குலுக்குகிற பயம். அட, அரசாங்கம் அம்புட்டு மோசமாகவா போயிடும்? அப்படி ஒரு நம்பிக்கை பயத்தை சற்று தணியச் செய்தாலும் ஒரு அயற்சி கவ்வியது. சம்சாரிகளை பிடிச்ச இந்த கடன் சல்லை எப்பத்தான் தொலையப் போவதோ? சாவோட சேர்ந்து தொலையுமா? அதுக்குப் பிறகு பிள்ளைகளை நசுக்குமோ? எம்புட்டு கடன். கிணறு வெட்ட வாங்கிய LM bank கடன் ஞாபகத்திற்கு வந்தது. சுருக்கு பைக்குள் சுருண்டு பாண்டியன் பேங்க் லாக்கருக்குள் கிடக்கிற மனைவியின் நகைகள் மனசில் தோன்றின. கமிஷன் கடையில் வாங்கிய கடன், பல சரக்கு கடை லோன், போதாக்குறைக்கு கைமாத்தும் கால்மாத்துமாய் வாங்கிய அல்லுச்சில்லு கடன் வேறு. இம்புட்டு கடன் எப்படித்தான் வந்து சேர்ந்துச்சு? வருஷத்துக்கு வருஷம் விளைச்சல் கூடித்தான் விளையுது. ஆனாலும் கடன் ஏறிக்கிட்டே போகுது. எப்படித்தான் இந்த மாயம் நடக்குதோ? இம்புட்டு கடனையும் எப்படி கட்டி முடிக்கப் போறோம்? நினைத்தாலே முச்சாமிக்கு மலைப்பாக இருந்தது. நடுவெள்ளத்தில் சிக்கிச் சோர்ந்து போனவனைப் போல மிரட்சியில் தவித்தார். நேற்றிரவு உழவர் உலகம் முடிவதற்கு முன்பாக மார்க்கெட் நிலவரத்தில் மிளகாய் வற்றல் சன்ன ரகம் ரூ. 1700 முதல் 1700 வரை என்று டிரான்சிஸ்டர் முழங்கிய அறிவிப்பு நினைவுக்கு வந்தது. மனசுக்குள் குளிர்ந்த நீர் ஓடியது. சற்று தெம்பும் உற்சாகமும் ஏற்பட்டது. வற்றல் களத்துக்கு வரும்போது விலை குறையத்தான் செய்யும். RT 400 விற்கிற விலை குறைஞ்சாலும் IRC 400க்கும் கீழேயா போயிடப் போகுது. அந்த விலை வித்தாலும் போதும், எப்படியும் கடன் சுமையிலே பாதிக்கு மேலே இறக்கிடலாம். நினைத்து பார்க்கிற போது மனம் இப்போது சுமை குறைந்து இலேசாகியிருந்தது. கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் நெஞ்சில் புதிது புதிதாக பூத்துச் சொரிய திகிலை மென்று விழுங்கிக் கொண்டே நாட்கள் மெதுவாக நகர்ந்தன. ஊருக்கு மேற்கேயுள்ள களத்தில் நின்றார். மாசி மாதத்து பனிமச்சியை துளைக்குமாமே? இப்போது உடலை துளைத்தது. ரத்தத்தை பூமியில் சதுரம் சதுரமாய் பூசி வைத்திருப்பார்களா? இதோ மிளகாய் பழம் காய போடப்பட்டிருக்கிறது. அவரவர்கள் பழத்தை தனித்தனியாக சதுரமிட்டு விரித்துள்ளனர். இளஞ்சூரியனின் மஞ்சள் வண்ண ஒளியை மிளகாய் பழம் வாங்கி எதிரொலித்த போது ஈரமுலராத புது ரத்தம் போல பிரகாசித்தது. முச்சாமி நெஞ்சில் பொங்கி நிறையும் பூரிப்புடன் நின்றார். இந்த இரத்தப்பெருக்கை, அழகுச் செல்வத்தை கமிஷன் கடைகளில் விற்பனைக்குக் கொண்டு போனால் ஏதேதோ வியாபாரச் சூதாடிகள் எருமைகளாக மிதித்து துவைத்து எங்களை அள்ளி விழுங்கிவிட்டுப் போய் விடுவார்களே. குவிண்டால் 1700 ரூபாய் விக்குதாம். இந்த விலை நிலைச்சா கூட பாதி கடனை அடைச்சு போடலாம். மூத்த பெண் பருவத்துக்கு வந்து இந்த மாசியோட 7 வருஷம் முடியப் போகுது. அவளுக்கும் ஒரு வழி பண்ணியாகணும் என்று நினைத்தவுடன் நெஞ்சில் ஒரு கனம் ஏறி திணறடித்தது. வகை பண்றதுன்னா சுலபமா? மூக்குத்தி கம்மல் செய்யணும், ஒன்று ரெண்டாச்சும் நகை வேணும், கல்யாண செலவுக்கு பணம் வேணும். இதெல்லாம் எப்ப செய்ய? இந்த வருஷமே செஞ்சிட்டா என்ன சொசைட்டி கடனையும் மற்ற கடனையும் அப்படியும் இப்படியுமா எழுவி அடுத்த வருஷத்துக்கு நகட்டி விட்டுட்டா என்ன? ஹூ! இந்த நினைவு சுகமாக இருந்தது. மூச்சு சீராகப் போய் வந்தது. வழி பண்ணி முடித்து விட்டார் போன்ற சந்தோஷம் மனசை மெல்லிசாகத் தாலாட்டியது. கல்யாணக் கோலத்தில் மகளை மனசுக்குள் பார்க்கிறபோது தந்தை உள்ளம் தத்தளித்தது. அரிவாள் கம்பு ஒரு கையிலும் கிடா மீசையில் ஒரு கையுமாக ஒரு அசுர உருவம் வன்ம வெறியுடன் நெருங்கி வருவதைப் போன்ற பிரமை. ம் ம் உடம்புக்கு எப்படி இருக்கு என்று கரகரத்த உருமலில் மிரட்டுவதைப் போன்று மனதில் ஒரு தோற்றம். பயத்தில் இதயம் ஜில்லிட்டு நடுங்கியது. மகள் எண்ணெய் வழியும் முகத்துடன் களை சுரண்டியுடன் புஞ்சைக்குப் போய்க் கொண்டிருந்தாள். அந்தச் சிறிய நகரமே தூக்கத்தில் ஆழ்ந்தது. அமைதி கொண்டிருந்த நேரத்தில் அந்த கமிஷன் மண்டிகளில் மட்டும் திருவிழா கோலமும் ஆர்ப்பாட்டக் கூச்சலும் தெரிந்தது. பட்டியில் ஆடுகள் அடைக்கப்பட்டிருப்பது போல் வரிசையற்ற கும்பலாக நெருக்கமாக வற்றல் மூடைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. விவசாயிகள் கூதலுக்கு தலைத்துண்டை போர்த்திக் கொண்டு நோக்கின்றி அலைந்தனர். முச்சாமி கவலையுடனும் திகிலுடனும் திரிந்தார். திரும்பத் திரும்ப தனது வற்றல் மூடைகளை தொட்டுப் பார்த்துக் கொண்டார். வற்றலை அள்ளி பார்த்துக் கொண்டார். ஆஸ்பத்திரியில் கிடக்கும் பிள்ளையை பார்க்கிற தந்தையைப் போல என்னாகுமோ என்கிற திகிலும் வருத்தமும் முச்சாமி மனசை அலைக்கழித்தன. கமிஷன் மண்டியில் பரபரப்புடன் அலைந்தனர். வேலையாட்கள் ஓடிச்சாடினர். வியாபாரிகள் வெள்ளையும் சொல்லையுமாக வட்டமாக உட்கார்ந்திருந்தனர். மூடையிலிருந்து ஒரு சாவுகில் 4 கை வற்றலை அள்ளி போட்டு கடைப்பையன்கள் அந்த வட்டத்திற்குள் வைக்கின்றனர். ஒவ்வொரு வெள்ளையும் வற்றலை அள்ளி நசுக்கி பார்க்கிறது. மடித்துப் போட்ட துண்டுக்குள் கை கொடுக்கின்றனர். விரல்களுக்குள்ளே விலைகள் நிர்ணயமாகின்றன. வற்றல்காரனின் பெயருடன் தீர்ந்து விலை அறிவிக்கப்படுகிறது. முச்சாமிக்கு திகில் நெஞ்சை பிடித்து குலுக்க விதம் விதமான நினைவுகள் உள்ளுக்குள் ஓடிச்சாட பதைப்போடு காத்திருந்தார். வட்டமிட்டு உட்கார்ந்திருக்கும் அந்த வெள்ளை வேங்கைகளை பார்க்க அவருக்கு பயமாக இருந்தது. இந்த வெள்ளை வேங்கைகள் கிட்ட விவசாயிகளை ஒப்படைச்சிட்டு சர்க்கார் என்ன மயிரா பிடுங்க போகுது? வசூலுக்கு மட்டும் அருவா கம்பும் மீசையுமா வந்து நிக்கிறானுவ, சாவாடு செத்த பயக. இப்படி முச்சாமி முணுமுணுத்துக் கொண்டிருந்த போதே அவரை கடித்து குதறி முடிக்கப்பட்ட விஷயம் பெருமையுடன் பிரகடனப்படுத்தப்பட்டது. முத்துச்சாமி 728. ஆம், அவரும் குடும்பமும் சேர்ந்து உழைத்த ஒரு வருஷப்பாட்டுக்கு கிடைத்த மதிப்பு 728 தான். முச்சாமிக்கு வெடித்து விடுவதைப் போல இதயம் விம்மியது. அடக்கொலைகார பாவிகளா என்று கத்த வேண்டும் போல ஆவேசம் பொங்கி ஆர்ப்பரித்தது. காயும் பூவுமா இருந்தபோது 1100 என்று வானொலி அறிவித்தது. பழமாகி கடைக்கு வரும்போது 728. இதென்ன கொடுமை? இந்த கூத்துதானே வருஷமெல்லாம் நடக்குது. இத வச்சு எப்படி கடன் கட்டுறது, மானத்தோட வாழ்றது? இந்த இளவெடுத்த கூத்தாலேதானே வருஷா வருஷம் கடன் ஏறிக்கிட்டே போகுது. எவ்வளவு பாடுபட்டாலும் எவ்வளவு விளைஞ்சாலும் கடன் கூடிக்கிட்டே போறது இதனாலே தானே. கடன் வசூலுக்கு பட்டாளமா பாய்ஞ்சு வர்ற சர்க்கார்.
இதுக்கு ஒரு நியாயமா விலை நிர்ணயம் பண்ணியிருந்தா சம்சாரிக கடனை கட்டியிருக்கலாமே. விலை நிர்ணயம் பண்ணாததாலே எங்க விளைச்சலெல்லாம் வியாபாரிக வீட்டுக்குள்ளே போய் சேர்ந்துடுச்சு. சம்சாரிக்கப்பட்ட கடனை நியாயமா பார்த்தா சர்க்கார் ஏவாரிக்கிட்டே வசூல் பண்ணணும், பண்ண முடியாட்டா விட்டுட்டு விரலை சூப்பிட்டு போகணும். ஏழை சம்சாரிக்கிட்டே வந்து மீச முறுக்கிறது என்ன நியாயம்? முச்சாமியின் மனசில் நெருப்பாக நினைவுகள் ஜுவாலை விட்டெறிந்தன. வெறும் தாட்டுகளை சுருட்டித் தலையில் வைத்துக் கொண்டு பஸ் ஏறினார் முச்சாமி. அரிவாள் கம்பும் மீசையுமாய் நெருங்கி வருகின்ற சர்க்கார் களை சுரண்டியுடன் அந்த வருஷமும் காட்டுக்குப் போகும் மகள் சுற்றி மொய்க்கும் யதார்த்தம் அவரைச் சுட்டது. போரில் சகலத்தையும் இழந்து நிராயுதபாணியாக நின்ற லங்கை வேந்தன் கலங்கினானே, அதைவிடவும் கொடிய கலக்கம் கடன்பட்ட முச்சாமியின் நெஞ்சத்தை கலக்கியது. கடன் அடைஞ்சாகணும், வழி நடந்தாகணும், எப்படியும் மகளுக்கு ஒரு நல்லது செய்யணும். அது எப்படி? கேள்விகள் நெஞ்சை கவ்வி பாரமாகித் தொங்கி இழுக்க அந்த லங்கேஸ்வரன் குமுறலுடன் ஊருக்குள் நுழைந்தார்.